கேட்கின்ற அந்த மனுவை அதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் முதல் தகவல் அறிக்கையை கொடுங்கள், நாங்கள் வழக்கறிஞரை வச்சுக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். இல்லை என்றால் எனக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதை அவர்கள் வீடியோவில் பதிவு செய்து இன்று அவர் பதவி இழந்திருக்கிறார். அதற்கு பின்னணி என்ன இப்போது சொல்லுகிறேன். அதற்கு பின்னணி என்னவென்றால், அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு அமைச்சர் இந்த அரியாங்குப்பத்திலே உள்ள ஒரு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞரை போய் அவரிடம் இந்த வழக்கை கொடுக்க வேண்டும் சொன்னதனாலே அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லி இன்று அவர் கல்வி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சர் பேச்சை கேட்டு அவர் வேலை இழந்து நிற்கிறார். இதே போல பல உதாரணங்கள். புதுச்சேரி மாநிலத்தில் நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு, கொலைகள், கொள்ளைகள், அது மட்டும் இல்ல பட்ட பகல்ல நடக்குது. அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. காவல்துறை அதை கண்டுகொள்வதே இல்லை. அது மட்டுமல்ல, இன்னொன்று நடக்கிறது. குறிப்பாக கட்ட பஞ்சாயத்து காவல் நிலையத்தில் நடக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் சிவில் வழக்குகளை தலையிடுகிறார்கள். இது அதாவது ஒருவருடைய சொத்தை அதாவது அபகரிக்கின்ற வேலையை காவல்துறை வச்சு செய்கிறார்கள். அதற்கு காவல்துறை துணை போகிறது. அதற்கு பின்னணி யார்? அமைச்சர்கள். பின்னணி யார்? முதலமைச்சர். ஒருவர் ஒரு வழக்கிலே மாட்டிக்கொண்டால் அவர் குற்றவாளி என்று தெரிந்தால் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று இவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை கை கட்டி கொண்டிருக்கிறது. காவல்துறையில் சிறந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், நான் பாராட்டுகிறேன். அவர்கள் திறமையாக செயல்படுகிறவர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் சில புல்லுருவிகள் இருந்து கொண்டு இந்த காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கிறார்கள். நான் கேட்டுக்கொள்கிறேன், புதுச்சேரி மாநிலத்தில் எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுகிறது என்று சொன்னால், பெண்கள் நகைகளை போட்டுக்கொண்டு வெளியே நடமாட முடியவில்லை. செயின் பறிப்பு தாராளமாக நடக்கிறது. சொத்துக்களை பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறவர்கள் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்க முடியவில்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய வீடுகள் அபகரிக்கப்படுகின்றன. அதை போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள், நிலம் அபகரிக்கப்படுகிறது. இது போன்ற காவல்துறையானது தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு இது போன்ற கட்ட பஞ்சாயத்து வேலையை செய்வதனாலே காவல்துறைக்கு உள்ள மரியாதை புதுச்சேரி மாநிலத்தில் குறைந்து விட்டது. அது மட்டுமல்ல, காவல்துறை அதிகாரிகள் குறிப்பா இந்த இந்த கலைச்செல்வனை பொறுத்த வரைக்கும், ஆய்வாளரை பொறுத்த வரைக்கும், அவர் என் கிராமத்தை சேர்ந்தவர், பூர்ணாங்குப்பம் கிராமம். அதற்காக நாங்கள் ஒன்றும் அவருக்கு சாதகமாக செயல்படுவதில்லை. நியாயம் எதுவோ நியாயத்தின் பக்கம் காங்கிரஸ் கட்சி நிற்கும்.
என்று எங்களுடைய தொண்டன் தாக்கப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டன் தாக்கப்பட்டிருக்கிறான். நாளைக்கு காங்கிரஸ் கட்சியில எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வரும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இன்னொன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. நாங்க ரோட்டு ஓரத்துல கொடி கட்டினா, காங்கிரஸ்காரன் கொடி கட்டினா அவன் பேர்ல வழக்கு, நான் பேர்ல அவன் என்ன கொலை பண்ணிட்டானா? ஆனா முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய பேனர் இருக்குது பாருங்க, அதை ஒரு மாசம் தொட மாட்டாங்க. ஏன்னா சுட்டுடும், அது சுட்டுவிடும் அவங்களுக்கு. அதான் உள்துறை அமைச்சர் இருக்கிறார் பாருங்க, அவர் அந்த வில்லியனூர்ல இருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் கட்ட விட்டு வைப்பாரு, அதை ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க. நான் தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கிறேன், முதுகெலும்போட செயல்படுங்க. முதுகெலும்பு இருக்கணும் காவல்துறைக்கு, அதாவது துணிஞ்சு செயல்படுங்க, உங்களை யாரும் ஒண்ணும் செஞ்சிட முடியாது. இப்ப இதோட எங்களுடைய போராட்டம் நின்று விடாது. அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடணும், துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், விசாரணை பண்ணணும், இதற்கு முடிவு காண வேண்டும். அதாவது நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த காவல்துறை வந்து தரம் குறைந்து போனதற்கு காரணமே இந்த ஆட்சியாளர்கள் தான். எப்பொழுது எப்பொழுது ஒரு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆட்சிக்கு வராரோ, எப்ப முதலமைச்சர் வராரோ அப்பயே காவல்துறை சீரழிஞ்சிடும். இது எங்க காலத்திலேயே நடந்திருக்கு, இப்பயே நடக்குது. இதுல வந்து எந்த வித பாரபட்சமும் இருக்காது ரங்கசாமிக்கு. யார் போய் சொன்னாலும் தொலைபேசி எடுத்து காவல்துறை அதிகாரி அவங்கள, அவன் கஞ்சா வித்தவனா இருப்பான், கொலை பண்ணவனா இருப்பான், கொலை பண்ணவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் தான் ரங்கசாமி. அது மட்டும் இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், இவர் அந்த அந்த காவல்துறை சரகம் இருக்கு பாருங்க, அது பூர்ணாங்குப்பத்துல அவர் பிறந்த ஊரு. அவர் இங்கேயே இன்ஸ்பெக்டர் ஆகிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடாது. ஒரு தான் பிறந்த ஊர்ல, தான் இருந்த ஊர்ல அந்த பகுதியில வந்து காவல்துறை ஆய்வாளராக இருந்தா தேவையில்லாம பிரச்சனைகள் வரும். அதாவது ஒருவன் கொலை செய்து விட்டானா, கொள்ளை அடித்து விட்டானா, ஏன் அடிக்கிறீங்க? அடிக்க வேண்டிய காரணம் என்ன? நீங்க வந்து அந்த சமயத்துல சீருடையில இல்ல, சீருடையில இல்ல, ஒரு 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 இன்ஸ்பெக்டர் சீருடையில இல்ல அந்த நேரத்துல. நீங்க வந்து அதாவது தகாதத்து நடந்து போச்சுன்னா அதற்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? நாங்க கேட்கறது வந்து நியாயம். சரி, இப்ப டிஐஜி என்ன பண்றாரு, எஸ்எஸ்பி என்ன பண்றாரு, எஸ்பி என்ன பண்றாரு? கேட்டா நடவடிக்கை எடுக்கிறன்றாரு. எஸ்பி கேட்டா நடவடிக்கை ஒண்ணு எடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா இந்த காவல்துறையை வந்து கட்டுப்படுத்துறது முதலமைச்சரும் உள்துறை அமைச்சர் தான். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் செய்வார் இவரு. நான் நான் என்ன சொல்றேன், இதை இதோட விட்டுற மாட்டான். இங்க இருந்து எங்களுடைய போராட்டம் அடுத்த கட்டமா ஐஜி ஆபீஸ்ல போவோம், டிஜிபி ஆபீஸுக்கு போவோம், டிஜிபியை பார்த்து நடவடிக்கை எடுக்க சொல்லுவான். அதுக்கு முன்ன எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா டிஜிபி ஆபீஸ்க்கு போக மாட்டான். ஒண்ணு, துறை ரீதியா விசாரணை பண்ணலன்னு சொன்னா அதாவது அங்க இருந்து பக்கம் தான், அங்க இருந்து பக்கம் தான் கவர்னருடைய துணைநிலை ஆளுநர் அலுவலர், அந்த துணைநிலை ஆளுநருக்கு போவான். துணைநிலை ஆளுநர் அலுவலகத்தையும் முற்று முற்றுகையிடுவான். இது இது சம்பந்தமா கலைச்செல்வன் ஆய்வாளர் சம்பந்தமாக அவர் மரியாதைக்குரிய சகோதரர் அமுதரசன் அவர்களை தாக்கியது சம்பந்தமாக விசாரணை நடத்தவில்லை என்று சொன்னால், அந்த அமுது அமுதரசனை தாக்கியதற்கு கலைச்செல்வன் மீது முதல் தகவல் அறிக்கையை காவல்துறையானது செய்யவில்லை என்று சொன்னால் எங்களுடைய எங்களுடைய போராட்டம் தொடரும். அது மட்டும் இல்ல, மனித உரிமை கமிஷனுக்கு கடிதம் அனுப்புவோம். மனித உரிமை கமிஷனுக்கு கடிதம் அனுப்புவோம். இது போன்ற புதுச்சேரி மாநிலத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கு யார் காரணம்? இந்த மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். நமச்சிவாயம் உடனடியா பதவி விலகணும். புதுச்சேரி மாநிலத்தில் எவ்வளவு கொலைகள் நடக்குது, எவ்வளவு கொள்ளைகள் நடக்குது, வீடு அபகரிப்பு நடக்குது, நில அபகரிப்பு நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த காவல்துறையினுடைய பொறுப்பா இருக்கிற அமைச்சர் நமச்சிவாயமும் காவல்துறை அதிகாரிகளும். இந்த நடவடிக்கை நாங்க பார்ப்போம். இன்னும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பார்ப்போம். அதற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை ஆரம்பிப்போம். காவல்துறையானது முறையா யாராவது முதல் தகவல் அறிக்கையை புகார் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவு செய்யணும். காவல்துறை பதிவு செய்யணும். அதான் சட்டம். சட்டத்தையே நீங்க மதிக்கிறது இல்ல காவல்துறை, நீங்க சட்டத்தை பத்தி பேசுறீங்க, என்ன நியாயம் இது? அதனால வந்து திரு கலைச்செல்வன் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை, நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று கூறி இங்கே திரளாக வந்திருக்கின்ற அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து இப்ப முற்றுகை போராட்டம் போனோம், கைது செய்யிட்டோம், சிறையில் அடையிட்டோம். நம்ம எஸ்பி வந்து எல்லாருக்கும் அங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவர் வந்து நம்ம வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? அதெல்லாம் எங்க போராட்டம் தொடரும். என்ன பண்றீங்கன்னு தெரியாது எங்களுக்கு.
பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு. ஆர்ஜி பி எஸ் அமுதரசனை, ஆர்ஜி பி எஸ் அமுதரசனை காரணங்கள் ஏதுமென்று, காரணங்கள் ஏதுமென்று குடி போதையில் தாக்கிட்டு அரியாங்குப்பம் ஆய்வாளரை, காவல்துறை ஆய்வாளரை பதவி நீக்கம் செய்யாவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும். பதவி நீக்கு, பதவி நீக்கு, காவல்துறையை பதவி நீக்கு, புதுவை அரசை பதவி நீக்கு. ஆர்ஜி பி எஸ் தலைவரை தாக்கியதற்கு நீதி வேண்டும். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், அகிம்சை வழியில் போராட்டம், சமரசமில்லா போராட்டம். காவல்துறையின் ஆய்வாளர், காவல்துறையின் ஆய்வாளர் கலைச்செல்வன் என்கின்ற கொலை செல்வனை கண்டித்து ஆர்ப்பரிக்கும் போராட்டம் காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். கண்ணியமிக்க காவல்துறையில் கண்ணியமிக்க காவல்துறையில் காட்டு மிராண்டிக்கு வேலை எதற்கு? காட்டு தர்பார் ஆட்சியிலே காட்டு தர்பார் ஆட்சியிலே நாட்டை காக்கும் காவல்துறையில் நாய்களுக்கு பதவி எதற்கு? காவல்துறையை எங்கள் நண்பன் பதவி நீக்கு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அரியாங்குப்பம் ஆய்வாளர், காவல்துறையின் ஆய்வாளர் கலை செல்வன் போலீஸை பதவி இறக்கம் செய்திடுக. காவல்துறையை களங்கப்படுத்தும், காவல்துறையை களங்கப்படுத்தும் காவல்துறையின் ஆய்வாளர் கலை செல்வன் போலீஸை பதவி இறக்கம் செய்திடுக, பதவி இறக்கம் செய்திடுக. போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், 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 நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு. ஆர்ஜி பி ஆர் எஸ் அமுதரசனை காரணங்கள் ஏதுமின்றி கொடி போதையில் தாக்கிட்டு அரியாங்குப்பம் ஆய்வாளரை, காவல்துறை ஆய்வாளரை பதவி நீக்கு, பதவி நீக்கு. காவல்துறையை பதவி நீக்கு, புதுவை அரசை பதவி நீக்கு. பதவி நீக்கம் செய்யாவிட்டால் பதவி பதவி நீக்கம் செய்யாவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும். ஆர்ஜி பி ஆர் எஸ் தலைவரை தாக்கியதற்கு நீதி வேண்டும். போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், அகிம்சை வழியில் போராட்டம், சமரசமில்லா போராட்டம். காவல்துறையின் ஆய்வாளர் கலை செல்வன் என்கின்ற கலை செல்வனை கண்டித்து ஆர்ப்பரிக்கும் போராட்டம் காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். கண்ணியமிக்க காவல்துறையில் கண்ணியமிக்க காவல்துறையில் காட்டு மிராண்டிக்கு வேலை எதற்கு? காட்டு காட்டு மிராண்டிக்கு வேலை எதற்கு? காட்டு தர்பார் ஆட்சியிலே காட்டு தர்பார் ஆட்சியிலே நாட்டை காக்கும் காவல்துறையில் நாட்டை காக்கும் காவல்துறையில் மயங்கி பதவி காவல்துறையை, காவல்துறையை, காவல்துறையை எங்கள் நண்பன், காவல்துறையை எங்கள் நண்பன், காவல்துறை பதவி நமக்கு, காவல்துறையை எங்கள் நண்பன், காவல்துறை பதவி நீக்கு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அரியாங்குப்பம் ஆய்வாளர், காவல்துறையின் ஆய்வாளர் கலை செல்வன் போலீஸை பதவி இறக்கம் செய்கிறது. காவல்துறையை களங்கப்படுத்தும் அரியாங்குப்பம் ஆய்வாளர், காவல்துறையின் ஆய்வாளர் கலை செல்வன் போலீஸை பதவி இறக்கம் செய்திடுக. பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு. ஆர்ஜிபிஆர் அமுதரசனை காரணங்கள் ஏதுமின்றி, காரணங்கள் ஏதுமின்றி கொடி போதையில் தாக்கிட்ட அரியாங்குப்பம் ஆய்வாளரை, காவல்துறை ஆய்வாளரை பதவி நீக்கு, பதவி நீக்கு, காவல்துறையை பதவி நீக்கு, புதுவை அரசை பதவி நீக்கு. பதவி நீக்கம் செய்யாவிட்டால், பதவி நீக்கம் செய்யாவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும். ஆர்ஜிபிஆர் அமுதரசனை தாக்கியதற்கு நீதி வேண்டும். போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், அகிம்சை வழியில் போராட்டம், காந்திய வழியில் போராட்டம், சமரசமில்லா போராட்டம். காவல்துறையின் ஆய்வாளர் கலை செல்வன் என்கின்ற கலை செல்வனை கண்டித்து ஆர்ப்பரிக்கும் போராட்டம் காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். வெல்க வெல்க வெல்கவே போராட்டம் வெல்கவே. காவல்துறையை கண்டித்து காங்கிரசின் போராட்டம் வெல்க வெல்க வெல்கவே. தியாகத்தலைவி அன்னை சோனியா காந்தி, தியாகத்தலைவி அன்னை சோனியா காந்தி, வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். புதுச்சேரி காவல்துறையே, புதுச்சேரி காவல்துறையே,
நியாயமா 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 நியாயமா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆய்வாளரை கண்டிக்கின்றோம், ஆய்வாளரை கண்டிக்கின்றோம், ஆய்வாளரை கண்டிக்கின்றோம், ஆய்வாளரை கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். காவல்துறையே நீதி வேண்டும், காவல்துறையே நீதி வேண்டும். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். நியாயம் கிடைக்காத விடமாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ஆய்வாளரே ராஜினாமா செய். போராட்டம் இது போராட்டம், போராட்டம்.
போ பாலே பாலே பாலே. போன பாலண்ணா.
ஐயா ஐயா
முன்னாடி ஏறுங்கம்மா, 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 ஏறுங்கம்மா.
எப்படி வருவீங்க திருப்பி?
சார் பேட்டி கொடுக்குறாங்க. ஏறுமா ஏறுமா,
பாத்துட்டு
அவங்க மோன ஏத்து மோன சரி உள்ள உட்காருமா, போம்மா.
நாராயணசாமி கிட்ட வச்சுட்டாங்க.
யார் வினோத் திட்டுறீங்க?
தப்பு செஞ்சவங்க
இவ்வளவு திட்டுறாங்களா?
அதுதான் நான் கேட்கிறேன். நானு போலீஸ்காரங்க தான் ஏறணும், நாங்களும் பொதுமக்கள் ஏறணும்னு அவசியம் கிடையாது. பொதுமக்களை பாதுகாப்பு கொடுக்குறவங்க தப்பு செய்யறாங்க.
எடுத்துலாமா? நிறுத்திடுவோமா? ஒரு மணி நேரம் பேசுவேன். ஏற்கனவே அவர்கிட்ட ரெண்டு மைக் கொடுத்தாச்சுங்க. அது எடுத்துக்கலாங்க. ஆறு ரெண்டு மைக்கு வாங்கி போயிருக்கு. இன்னும் ரெண்டு மைக்கு இன்னும் அரை மணி நேரம் பேசுவாரு. இப்படி முன்னூறா? இப்படி இல்லை முன்னூறா? வட்டு வட்டுனா போய் பாதியில போக முடியாதுல்ல. அது ஆரம்பிச்சாரு, இடையில போய் எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஜெயம் ஜெயம் ஜெயம். ஓகே, உற்சாகமா வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கா. அப்படி உற்சாகமா இருக்கணும்.
ஏன்னா நாளைக்கு எடுக்கும் போதாலும் நாளான்னைக்கு வந்து என்ன தம்பி டேய் போதுமா? பாலு பாலு.
என்று அவர் பதவி இழந்திருக்கிறார். அதற்கு பின்னணி என்ன இப்பொழுது சொல்லுகிறேன். அதற்கு பின்னணி என்னவென்றால், அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு அமைச்சர் இந்த அரியாங்குப்பத்திலே உள்ள ஒரு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞரை போய் அவரிடம் இந்த வழக்குகளை கொடுக்க வேண்டும் சொன்னதனாலே அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லி இன்று அவர் தகுதி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சர் பேச்சை கேட்டு அவர் வேலை இழந்து நிற்கிறார். இதே போல பல உதாரணங்கள். புதுச்சேரி மாநிலத்தில் நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு, கொலைகள், கொள்ளைகள், அது மட்டும் இல்ல, பட்ட பகல்ல நடக்குது. அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. காவல்துறை அதை கண்டுகொள்வதே இல்லை. அது மட்டுமல்ல, இன்னொன்று நடக்கிறது. குறிப்பாக கட்ட பஞ்சாயத்து காவல் நிலையத்தில் நடக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் சிவில் வழக்குகளை தலையிடுகிறார்கள். இது அதாவது ஒருவருடைய சொத்தை அதாவது அபகரிக்கின்ற வேலையை காவல்துறை வச்சு செய்கிறார்கள். அதற்கு காவல்துறை துணை போகிறது. அதற்கு பின்னணி யார்? அமைச்சர்கள். பின்னணி யார்? முதலமைச்சர். ஒருவர் ஒரு வழக்கிலே மாட்டிக்கொண்டால் அவர் குற்றவாளி என்று தெரிந்தால் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று இவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை கை கட்டி கொண்டிருக்கிறது. காவல்துறையில் சிறந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், நான் பாராட்டுகிறேன். அவர்கள் திறமையாக செயல்படுகிறவர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் சில புல்லுருவிகள் இருந்து கொண்டு இந்த காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கிறார்கள். நான் கேட்டுக்கொள்கிறேன், புதுச்சேரி மாநிலத்தில் எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுகிறது என்று சொன்னால், பெண்கள் நகைகளை போட்டுக்கொண்டு வெளியே நடமாட முடியவில்லை. செயின் பறிப்பு தாராளமாக நடக்கிறது. சொத்துக்களை பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறவர்கள் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்க முடியவில்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய வீடுகள் அபகரிக்கப்படுகின்றன. அதை போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். நிலம் அபகரிக்கப்படுகிறது. இது போன்ற காவல்துறையானது தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு இது போன்ற கட்ட பஞ்சாயத்து வேலையை செய்வதனாலே காவல்துறைக்கு உள்ள மரியாதை புதுச்சேரி மாநிலத்தில் குறைந்து விட்டது. அது மட்டுமல்ல, காவல்துறை அதிகாரிகள் குறிப்பா இந்த இந்த கலைச்செல்வனை பொறுத்த வரைக்கும், ஆய்வாளரை பொறுத்த வரைக்கும், அவர் என் கிராமத்தை சேர்ந்தவர், பூர்ணாகுப்பம் கிராமம். அதற்காக நாங்கள் ஒன்றும் அவருக்கு சாதகமாக செயல்படுவதில்லை. நியாயம் எதுவோ நியாயத்தின் பக்கம் காங்கிரஸ் கட்சி நிற்கும் என்று எங்களுடைய தொண்டன் தாக்கப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டன் தாக்கப்பட்டிருக்கிறார். நாளைக்கு காங்கிரஸ் கட்சியில எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வரும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இன்னொன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. நாங்க ரோட்டு ஓரத்துல கொடி கட்டினா, காங்கிரஸ்காரன் கொடி கட்டினா அவன் பேர்ல வழக்கு, நான் பேர்ல அவன் என்ன கொலை பண்ணிட்டானா? ஆனா முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய பேனர் இருக்குது பாருங்க, அதை ஒரு மாசம் தொட மாட்டாங்க. ஏன்னா சுட்டுடும், அது சுட்டுவிடும் அவங்களுக்கு.
அவர் உள்துறை அமைச்சர் இருக்கிறார் பாருங்க, அவர் அந்த வில்லியனூர்ல இருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் கட் அவுட் இருப்பாரு, அது ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க. நான் தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கிறேன், முதுகெலும்போட செயல்படுங்க. முதுகெலும்பு இருக்கணும் காவல்துறைக்கு, அதாவது துணிஞ்சு செயல்படுங்க, உங்களை யாரும் ஒண்ணும் செஞ்சிட முடியாது. இப்ப இதோட எங்களுடைய போராட்டம் நின்று விடாது. அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடணும், துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், விசாரணை பண்ணணும், இதற்கு முடிவு காண வேண்டும். அதாவது நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த காவல்துறை வந்து தரம் குறைந்து போனதற்கு காரணமே இந்த ஆட்சியாளர்கள் தான். எப்பொழுது எப்பொழுது ஒரு முதல